முருகப்பெருமான் கோபித்துக் கொண்டு பழனிமலைக்கு எழுந்தருளி இருக்கக்கூடிய தருணம் பெருமானை மனம் குளிரச் செய்து மீளவும் எங்களுடைய உற்சவம் தடையறாது நடந்தேறுவதற்கு ஆலயத்திற்குள்ளே எழுந்தருளச் செய்யக்கூடிய தருணமாக இந்த தருணத்தை பயன்படுத்தி அடியவர்கள் யாவரும் இறைவனிடத்திலே ஔவையார் பெருமான் எப்படி இறைஞ்சி பெருமானை சமாதானப்படுத்தினாலோ அதுபோல நாமும் இறைவன் ஞானமாக இருக்கக்கூடிய ஞான பழமாக இருக்கக்கூடிய பெருமானுக்கு இந்த மாங்கனி எல்லாம் ஒரு பொருட்டே இல்லை என்று பெருமானுக்கு உணர்வித்து ஔவை பிராட்டியார் எப்படி இறைஞ்சி கெஞ்சி இறைவனை சாந்தப்படுத்தினாலோ அதுபோல நாமும் இறைவனிடத்திலே பக்தியை கொண்டு இறைஞ்சி இறைவனை குளிர்வித்து ஆலயத்திற்குள்ளே எழுந்தருளச் செய்வோம். ஓம் அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை தினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளை திருநரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி மயில் மீது வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே, வெள்ளை திருநரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி மயில் மீது வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா. இந்த எளியேனும் உன்னை பாட அருள்வாயையா, இந்த எளியேனும் உன்னை பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் தீங்கு கருகிட திருவருள் புரிவாய், நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் தீங்கு கருகிட திருவருள் புரிவாய். உலகாளும் ஆண்டவனே நீதானையா, உலகாளும் ஆண்டவனே நீதானையா. இனியேனும் உன்னை பாட அருள்வாயையா, இனிமேலும் உன்னை பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் முருகா வர வேண்டும், முருகா வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், மயில் மீது வர வேண்டும், முருகா வர வேண்டும், மயில் மேல் வர வேண்டும். முருகா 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 முருகா.
சபை தன்னில் திரு சபை தன்னில் உருவாகி உழவோர்க்கு பொருள் கூறும் பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா. கண்ணுந்தன் கனலாய் வந்தாய், நெற்றி கண்ணுந்தன் கனலாய் வந்தாய், ஆறு கமலத்தில் உருவாய் நின்றாய், ஆறு கமலத்தில் உருவாய் நின்றாய், கார்த்திகை பெண்பாலுண்டாய், திரு கார்த்திகை பெண்பாலுண்டாய், உலகம்மை அணைப்பாலே திருமேனியொரு சேர்ந்த தமிழ் ஞான பழம் நீ அப்பா. ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு, நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கையிலையில் நீ வாழ இடமும் உண்டு. தாயுண்டு மனமுண்டு, தாயுண்டு மனமுண்டு, அன்புள்ள தந்தைக்கு பாசம் உண்டு. உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் ஔவையின் தமிழுக்கு உரிமையுண்டு. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. ஏறுமயிலேறு ஈசனிடம் நாடு, ஏறுமயிலேறு ஈசனிடம் நாடு, இன்முகம் காட்டவாணி. ஏற்றுக்கொள்வாய் கூட்டி செல்வேன் என்னுடன் ஓடிவாணி, என்னுடன் ஓடிவாணி.
அவனிதனிலே பிறந்து மதலையனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அவனிதனிலே பிறந்து மதலையனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிதிவிதமாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் அறையோ துமன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிஞ்சவர்களாசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியுமடியேனை உந்தன் அடிசேராய் முருகா. திரியுமடியேனை உந்தன் அடிசேராய் முருகா. திரியுமடியேனை உந்தன் அடிசேராய். மகுண உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மணமகளவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா.
மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே இகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா பவனியவரே உகந்து மயிலின் மிசையே இகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா பரமமதமே சரிந்த முருகனவையே உகந்து பழனிமலை வேலமர்ந்த பெருமாளே பரமபதமே சரிந்த முருகனனவே உகந்து பழனிமலை மேலம் மருந்த பெருமாளே பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே என்னை திரியும் அடியேனை உந்தன் அடிசேராய் முருகா திரியும் அடியேனை உந்தன் அடிசேராய் பழனிமலை மேல அமர்ந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே.
மாம்பழம் விற்கிற சொல்லல அவருக்கு. என்ன மாம்பழம் விற்கிற பற்றி சொல்லல அவருக்கு. ஐயா கொண்டு சொல்லு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
இது மாம்பழத்தை கொடுக்கலாம் மற்றவர்களுக்கு. கட்டுக்குள்ள.